புது ஸ்லிப்பரெல்லாம் நீங்கள் ஸ்டாண்டில் அடுக்கி வைக்கும்போது இந்த மாதிரி அடுக்கி வச்சு பாருங்கள். இன்ஸ்கர்ட்டில் இருக்கிற நாடா வந்து பாதி உள்ளே போயிருச்சு அப்படின்னா சூப்பரான ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி ஈஸியாக எடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் mom and chittu Tamil. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு இந்த பாலாடையை சேமித்து வைக்கிற பழக்கம் வந்து இருக்குது. நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், அந்த பாலுக்கு மேலே இருக்கிற பாலாடையை மட்டும் எடுத்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வைப்போம். நிறைய பேர் ஸ்பூன்ஸ் வந்து யூஸ் பண்ணி எடுப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கத்தி யூஸ் பண்ணி தான் எடுப்பேன். அந்த பாலாடை வந்து அந்த பாத்திரத்தில் நிறைய ஒட்டிட்டு வந்து இருக்கும். அதை வந்து நம்ம எடுக்கவே மாட்டோம். ஸ்பூன் வச்சு எடுத்தால் கூட அதை ஒவ்வொன்றா சுரண்டி எடுக்கும்போது நமக்கு சரியாக வரவே வராது. இந்த கத்தியை வச்சு நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் நிறைய பாலாடை வந்து நமக்கு சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாத்திரம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம எப்பவும் பாலாடை சேர்கிறத விட கொஞ்சம் அதிகமாக வந்து சேரும். அந்த பாத்திரத்துல எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கிற பாலாடையை நம்ம சேர்த்துனோம்னாவே நிறைய வந்து சேர்ந்துரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வெங்காயம் வந்து கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் தண்ணி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு டிப்ஸும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த வெங்காயத்தோட வேர் பகுதி வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை விட்டுட்டு மற்ற தொல்லி எல்லாமே உரித்து எடுத்துட்டு வெங்காயம் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு லாஸ்ட்டாக தான் அந்த வேர் பகுதியை வந்து கட் பண்ணுவேன். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் வந்து தண்ணி வரவே வராது. ஃபஸ்ட்டு நாம் அந்த வேர் பகுதியை தான் வந்து கட் பண்ணுவோம். அப்படி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக வந்து கண்ணில் தண்ணி வந்துடும். அதனால் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சம்டைம் இந்த கத்திரிக்கோல் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வரவே வராது. ஒரு எமர்ஜென்சிக்கு கட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் ஏதாவது டக்கர் பண்ணோம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதாவது கேஸ் ஸ்டவ்வில் வந்து பற்ற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மெழுகுபத்தியை பற்ற வச்சுட்டு அதில் இந்த கத்திரிக்கோலை நல்லா வந்து காட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பேப்பர்ஸோ இல்லை வேறு ஏதாவது கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு கட் பண்ணுறதுக்கு வரும். அவசரத்துக்கு கட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நியூ ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஸ்டாண்ட்லலாம் அடுக்கி வைக்கும் போது பார்த்திங்கன்னா அது மேலே நிறைய டஸ்ட்டெல்லாம் படிய ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக ஃபேடான மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் எங்கேயாவது போகும்போது வரும்போது தான் வந்து தொடுவோம். ரெகுலராக நம்ம தொட போகிறது கிடையாது. அந்த மாதிரி டைமில் இப்படி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வீட்டில் ஏதாவது யூஸ் பண்ணாத சாக்ஸ் வந்து இருந்தது அப்படின்னா அந்த சாக்ஸ்குள்ளே இந்த ஸ்லிப்பர் போட்டுட்டு நீங்கள் ஸ்டாண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்லிப்பர்ஸில் நிறைய டஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக நமக்கு ஃபேட் ஆகாது, ரொம்ப நாளைக்கு வரும். புது ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நாம் அடுக்கி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு தாங்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இந்த இன்ஸ்கர்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாடா அடிக்கடி வந்து உள்ளே போயிடும். அதை நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நாடா ஃபுல்லாகவே இழுத்துட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து அது கோர்ப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சிசர் வந்து எடுத்துக்கோங்க. அதை இப்படி உள்ளே வந்து விட்டுட்டு அந்த சிசரால் நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு அந்த நாடா வெளியில் வந்துடும். டக்குன்னு நம்ம வெளியில் வந்து போகும்போது தான் இந்த நாடா வந்து உள்ளே போயிடும். அந்த மாதிரி டைமில் ஒரே ஒரு சிசர் மட்டும் யூஸ் பண்ணி டக்குன்னு அந்த நாடாவை வெளியில் எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.